அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வீடியோ போடு.
இந்த இடத்துல பாருவோம், நேற்றைய தினம் அந்த செஞ்சதில் ஒரு பிரதிபலன் கிடச்சிது. அல்லாஹ் கிருபையை கொண்டு ஒரு ஆழமான ஒரு இடத்தால் தண்ணி பேசி நீக்குது.
இந்த மாதிரி யாருண்டு இந்த பாரு.
இதெல்லாம் ஆகாயத்தில் வந்து விழுந்ததல்ல, எங்களோட ஆக்கள செயல்பாடால் கழுகின்னு வந்து தானே.
மாஷா அல்லாஹ்.
மழையாக தான் பேஞ்ச, மண் இந்த மழை தான் பேஞ்ச, இப்படி கொட்டையெல்லாம் வரல. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பார்க்குறோம் இந்த இடத்துல அது கொட்டா இருந்ததை நாங்கள் தோண்டி ஏன்னா பூமால கொட்டையெல்லாம் எடுத்தாச்சு. ஆனால் உள்ள பூமியில் இருக்கிற மண்ணெல்லாம் அடிச்சு வச்சு வழியிலே அது கரைச்சிட்டோம். அதுக்கு ஆற்றலாம் போட்டு கரைச்சிட்டோம். மற்ற எல்லாம் தோண்டி தோண்டி அகலமாக்கி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது வந்து தேக்கவத்தியோ இல்லை கொழும்புல மீத்தட்டு ஊத்தே காட்டுங்க. மீத்தட்ட முள்ளே இல்லை, ஒரு இதுதான் ஒரு ஸ்லப்புக்குள்ளே இந்த ஊற்றெடுத்தே தான் இவ்வளோ இருக்குது. இன்னும் தோண்ட தோண்ட இன்ஷா அல்லாஹ் நீத்தட்டம் உள்ள மாதிரி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீதான் எங்களுக்கு ஆற்றெல்லாம் கொஞ்சம் கழுவி கழுவி தான் விடணும். சரி வருவா, அதுக்கு வேண்டி நான் கதை கட்டிட்டாம ஆற்றுலேயே கதை சுட்டாதான் வெள்ளம்னு சொல்லிடாம இதுதான் நிலமை. இது காலைல பூமிலாம் கொட்டையெல்லாம் இருந்துச்சு. இப்போ இந்த மெஷினை போட்டு தோண்டக்குள்ள தான் வருது அடிக்குது. இதெல்லாம் வாரம் வந்து வெளியிலேருந்து வர இல்லையா, மேலே போடுற ஊத்தையெல்லாம் வந்து வந்து தான் இந்த சொப்பிங் பேக்கும் இதுக்கும் சரியாக யாழுக்காவல்ல இருக்கிற ஊத்த மேடு மாதிரி தான் இருக்குது.